Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
சாய் டிவி நேயர்களுக்கு வணக்கம். மகாளய அமாவாசை முக்கியத்துவம், அதன் சிறப்பு என்ன என்பதை பற்றி நாம் திரு நாராயணசுவாமி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. சாய் டிவி இறையன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மகாலய பக்ஷம் என்பது பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் ஒரு நிகழ்வாகும். இந்த மகாலய பக்ஷம் என்பது பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமியை நோக்கி பெரும் திரளான கூட்டத்துடன் வருவதே மகாலயமாகும். பக்ஷம் என்றால் பதினைந்து என்றது என்பதன் அர்த்தமாகும். பக்ஷம் என்பது பதினைந்து நாட்களை குறிப்பதன் பொருளாகும். ஆகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நிகழ்வு மகாலய பக்ஷம் என்று எல்லா மகான்களாலும் இறையன்பர்களாலும் பெற்றோர்களை முன்னிட்டு அவர்கள் திதியை உத்தேசித்து தர்ப்பணம் செய்யும் நிகழ்வாக மகாலய பக்ஷம் கருதப்படுகிறது.
மகாலயம் என்றால் என்ன?
மகாலய பக்ஷம் என்பது புரட்டாசி மாதத்தில் பித்ருகாரகன் சூரியன் மற்றும் மாத்ருகாரகன் சந்திர பகவான் இவர்கள் இணையும் நிகழ்வே அமாவாசையாகும். மேலும் கன்னியா ராசியில் புரட்டாசி மாதம் வருவதால் இந்த மகாலய பட்சம் மகத்துவம் அடைந்துள்ளது. மேலும் விஷ்ணுலோகம் கன்னியா ராசியை மிகவும் கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாகவும் கருதப்படுகிறது விஷ்ணுலோகத்தில். ஆகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் மாத்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் இணையும் புரட்டாசி மாதத்தில் இணையும் நிகழ்வே மகாலய அமாவாசை என்று பெயர்.
எல்லா அமாவாசைக்கும் வர வித்தியாசமும் மகாளய அமாவாசை புரட்டாசி மாசத்துல வர அமாவாசைக்கும் என்ன வித்தியாசம், அதன் சிறப்பு என்ன?
அதாவது அமாவாசை என்பது பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் ஒரு நிகழ்வாகும். அமாவாசையில் செய்யப்படும் தர்ப்பணத்திற்கு திருப்திப்படுத்தும் செயல் என்கிறதை விவரிக்கிறது. அமாசஹ வசதஹ சூர்யா சந்திரமசௌ அஸ்யாம் திதௌ அமாவாஸ்யா என்ற வச்சனத்திற்கேற்ப அமாவாசை தினமன்று பூமியிலிருந்து நாம் காணும்போது சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒரே நேர்கோட்டில் இருப்பது போலவும் மேலும் ஒரே திசையில் இருப்பதாலும் அந்த நிகழ்வுக்கு அமாவாசை என்று பெயர். மேலும் சூரிய பகவானுடைய ஒளி மிகுதியால் சந்திர பகவானுடைய பிரகாசமானது காண முடிவதில்லை. அன்றைய நிகழ்வே பிரதி மாதமும் அமாவாசை என்று இறையன்பர்களாலும் ஆன்மீக பெரியவர்களாலும் தர்ப்பணம் செய்யும் நபர்களாலும் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய, அதாவது புரட்டாசி மாதத்தில் கன்னியா மாதத்தில் வரக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒரே திசையில், அதாவது ஒரே நேர்கோட்டில் இருக்கும் நிகழ்விற்கு மகாலய பக்ஷ அமாவாசை என்று பெயர். இந்த மகாலய பக்ஷ அமாவாசை விஷ்ணுலோகம் மற்றும் கன்னியா லக்னத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக விளங்குகிறது. ஆகவே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது மகாலய பக்ஷ அமாவாசை என்று பெயருடன் விளங்குகிறது. மேலும் கர்ணன் சொர்க்கத்தில் சந்தோஷமாக இருக்கிறார். கர்ணன் எல்லா விதமான தான தர்மங்களையும் செய்து தேவதைகளுக்கு பாத்திரமாகி சொர்க்கலோகத்தில் வசித்து வருகிறார். அவரது தாய் தந்தையர் யார் என்று அறியாத காரணத்தினாலும் அந்த சமயத்தில் செய்யக்கூடிய தர்ப்பணாதிகள் செய்ய விட்டதாலும் மற்றும் தர்ப்பணத்தை தொடர்ந்து அன்னதானம் செய்ய இயலாத காரணத்தினாலும் தேவர்களின் ஆசியுடன் இந்த மகாலய பக்ஷம் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில், அதாவது அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பதினைந்து நாட்களும் பித்ருக்களை உத்தேசித்து செய்யக்கூடிய மகாலய பட்சத்தினுடைய நாட்களாகும். அன்றைய தினம் கர்ணன் சொர்க்கத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து இந்த பதினைந்து நாட்களும் பித்ருக்களுக்கு தர்ப்பணாதிகள் செய்து அன்னதானம் செய்து எல்லாம் வல்ல பேறு பெற்றதாக புராணங்களிலும் பெரியோர்கள் கதைகளிலும் நாம் கேட்டு வருகிறோம். ஆகவே அன்றைய புரட்டாசி மாதம் பதினைந்து நாட்களும் பித்ருக்களை உத்தேசித்து நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் ஸ்ரார்த்தம் தானாதிகள் பித்ருக்களுக்கு பிரீத்தியை உண்டாக்கி நமக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை அளிக்கும். மேலும் தர்ப்பணம் செய்யும் நபர் புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு முன்றைய பிரதமை திதியிலிருந்து கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணாதிகள் செய்து அதனைத் தொடர்ந்து சுக்லபக்ஷ பிரதமை வளர்பிறை முதல் நாளான புரட்டாசி அமாவாசைக்கு முதல் நாள் இந்த தர்ப்பணத்தை முடிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். மேலும் புரட்டாசி மாச அமாவாசைக்கு மறுநாள் பித்ருக்கள் மீண்டும் சொர்க்கத்தை நோக்கியோ வேறு லோகத்தை நோக்கியோ திரும்பவும் சென்று அடைந்து விடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தர்ப்பணம் செய்ய தகுதியுடைய அனைவர்களது வாயிலிலும் அனைவரது வீட்டு வாசலிலும் பித்ருக்கள் தர்ப்பணங்களுக்கு இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆகையால் நாம் புரட்டாசி மாதத்தில் செய்யும் தர்ப்பணம் நேரடியாக பித்ருக்களுக்கு சென்று எல்லா வகையிலும் நமக்கு ஏற்றத்தை அளிக்கிறது. ஆகவே இந்த மகாலய பட்ச தர்ப்பணமானது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது.
தர்ப்பணம் ஏன் கொடுக்க வேணும்? தர்ப்பணம் யார் யாரெல்லாம் கொடுக்கலாம், யார் கொடுக்கக்கூடாது?
தர்ப்பண மகிமையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் உள்ளது. தன்யம் யசஸ்யமாயுஷ்யம் ஸ்வர்க்யம் சத்ருவிநாசனம் குலசந்தாரகம் சேதி ஸ்ரார்த்தமாஹுர்மனீஷினஹ என்கிற ஒரு அற்புதமான ஸ்லோகம். இதிகாசங்களுள் ஒன்றான மகாபாரதத்தில் பதிமூணாவது பருவமாக வரக்கூடிய அனுசாசன பருவத்தில் இருநூத்தி முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது ஸ்லோகமாக மேற்கண்ட ஸ்லோகம் உள்ளது. அதாவது தர்ப்பணம் செய்வதனால் என்ன விதமான மகிமையானது வெகுஜன மக்களுக்கும் இறையன்பர்களுக்கும் நமக்கும் கிடைக்கிறது என்பதை விவரிக்கிறது. பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் தர்ப்பணத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது தனம், கீர்த்தி அதாவது புகழ், ஆயுள், ஸ்வர்க்கம் முதலியவை கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் சத்ருக்களை நீக்கவும் நமது குலத்தை தழைத்துவங்க செய்யவும் பித்ரு தர்ப்பணமானது மிகவும் இன்றியமையாததாக விளங்குகிறது. ஆகவே மேற்படி தர்ப்பணமானது எல்லா விதமான பலன்களையும் மக்களுக்கு அளிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தர்ப்பணம் என்பது பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் ஒரு நிகழ்வாகும். எவர் ஒருவருக்கு தந்தை இல்லையோ அந்த நபர் தர்ப்பணம் செய்யக்கூடிய அதிகாரத்தை பெறுகிறார். உதாரணத்திற்கு ஒரு ஒருவருக்கு பிதா அதாவது தந்தை ஜீவித்திருந்தால், மாதா அம்மா அம்மா இல்லாமல் இருந்தால் தர்ப்பணமானது கிடையாது. தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் செய்து வைக்கும் குருமார்களிடம் இவரவர் உள்ளார் இவரவர் இல்லை என்ற விவரத்தை தெரியப்படுத்திவிட்டு செய்வது உத்தமத்தை ஏற்படுத்தும். அதாவது பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் தர்ப்பணத்தை மிகவும் கவனத்துடன் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திரங்கள் கூறுகிறது. அதாவது ஸ்ரார்த்தம் தர்ப்பணம் இவை ரெண்டும் செய்வது மிக அவசியம். ஸ்ரார்த்தத்தை எப்படி செய்ய வேண்டும்? ஸ்ரத்தையா தீயதே ஸ்ரார்த்தம் அப்படி என்று வச்சனம் உள்ளது. ஸ்ரத்தையுடன், மிகவும் ஸ்ரத்தையுடன் செய்வதே ஸ்ரார்த்தமாகும் பித்ருக்களை உத்தேசித்து. ஆகவே ஸ்ரார்த்தத்தை மிகவும் ஸ்ரத்தையுடன் செய்ய வேண்டும். அப்பா ஜீவித்திருந்தால் தர்ப்பணம் செய்ய இயலாது. அப்பா தகப்பனார் இல்லை என்ற பட்சத்திலேயே சிரார்த்தம் செய்ய முடியும்.
ஓகே சார், நீங்கள் அப்பா இல்லை அப்படின்னா தான் தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ மகன் பெற்ற தாய்க்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா?
தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. வருடம் என்று சொல்லக்கூடிய பிரத்யாப்திக ஸ்ரார்த்தம் அவர்கள் எந்த திதியில் எந்த மாதத்தில் இவ்வுலகை விட்டு சென்றார்களோ அதை உத்தேசித்து சிரார்த்தம், அதாவது வெகுஜன மக்களால் சொல்லக்கூடிய தேவசத்தை செய்ய வேண்டும். தர்ப்பணம் என்பது கிடையாது.
அப்போ தேவசம் கொடுக்கலாமா சுவாமி?
நிச்சயம் தர வேண்டும்.
நார்மலாக வீட்டில் தர்ப்பணம் பண்ணுறதுக்கும் ராமேஸ்வரத்தில் போய் தர்ப்பணம் பண்ணுறதுக்கும் என்ன சிறப்பு சார்?
க்ஷேத்திரத்தில் தர்ப்பணாதிகள் சிரார்த்தங்கள் செய்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. சமுத்திரம் மற்றும் நதிகளில் இது போன்ற இடங்களில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தத்திற்கு மகத்துவம் வாய்ந்தது. ராமேஸ்வரம் புண்ணிய க்ஷேத்திரமாகவும் மனிதனாக வாழ்ந்த பகவான் ஏகபத்தினி விரதன் என்று எல்லோரும் அழைக்கப்படும் ராமச்சந்திரமூர்த்தி தனது பித்ருக்களை உத்தேசித்து வழிபட்ட புண்ணிய க்ஷேத்திரம் ராமேஸ்வரம். ஆகையால் ராமபிரான் வழிபட்ட ஸ்தலத்தில் வெகுஜன மக்களாகிய நாமும் நமது மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமாகவும் சிரார்த்தம் செய்வதன் மூலமாகவும் மிகுந்த பலனை பிரத்யட்சமாக அனுபவிக்கலாம். மேலும் ராமபிரான் பலராலும் பலவிதமாக அழைக்கப்படுகிறார். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமஹ. வசிஷ்ட மகர்ஷியால் ராமன் என்றும், தசரத மகாராஜாவால் ராமபத்ரன் என்று தசரத மகாராஜாவினாலும், ராமச்சந்திரன் என்று கௌசலையினாலும், ராமன் என்று மகர்ஷிகளாலும், ரகுநாதன் என்று மக்களாலும், நாதன் என்று சீதையினாலும் ஜெகன்மாதா சீதையினாலும், சீதாபதி என்று ஜெகன்மாதா சீதையின் தோழிகளாலும் பலவாறாக அழைக்கப்பட்ட ராமபிரான், அத்தகைய மகத்துவம் வாய்ந்த ராமபிரானே தனது பிதர்களை உத்தேசித்து செய்த தர்ப்பணம் ஸ்ரார்த்தம் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிய ஸ்தலமாக விளங்குகிறது.
மேலும் பரமேஸ்வரனுடைய பரிபூரண கிருபா கடாட்சமானது அவருக்கு கிடைக்கப்பெற்ற எல்லா விதமான சௌக்கியத்தையும் பெற்றார் என்பது பெரியவர்கள் வாயிலாகவும் கதைகள் மூலமாகவும் நாம் அனைவரும் அறிந்ததே. சர்வேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய ஈஸ்வரனுடைய பரிபூரண கிருபா கடாட்சமானது ராமபிரானுக்கு கிடைக்கப்பெற்று எல்லா வகையிலும் அவர் சௌக்கியத்தை பெற்றார் என்று நாம் வரலாற்று நிகழ்வில் பார்க்க முடிகிறது. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த புண்ணிய கஷேத்திரம். ஆகையால் ராமேஸ்வரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணாதிகள் செய்வது மிகுந்த பலனை இறையன்பர்களாகிய நமக்கு கிடைக்கும் என்பது எந்த விதமான கருத்தும் மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே ராமேஸ்வரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணாதிகள் செய்வது, சிரார்த்தங்கள் செய்வது நமக்கும் நமது சந்ததிக்கும் எல்லா விதமான பலனையும் கொடுக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை.
ராமேஸ்வரத்தில் ஏன் கொடுக்கணும்னு ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. பித்ரு தர்ப்பணம் செய்யாவிட்டால் ஏற்படும் பாதிப்பு என்ன?
நாம் முன்றே ஒரு ஸ்லோகத்தை பார்த்தோம். தர்ப்பணத்தின் மகிமை என்றே நாம் அதை கூறினோம். தற்காலத்தில் முக்கியமாக விளங்கக்கூடியது தனம். இந்த பித்ருக்களின் ஆசி நமக்கு கிட்டா கிட்டினால் தனம் சார்ந்த, அதாவது பணம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடுகிறோம். அது மட்டுமில்லாமல் கீர்த்தி என்று சொல்லக்கூடிய புகழானது கிடைக்கும். நாம் எந்த துறையில் நம் பணியை நாம் செய்து வருகிறோமோ அந்த துறையில் நாம் சிறந்து விளங்குவதற்கு பித்ருக்கள் நிச்சயம் ஆசீர்வாதம் செய்வார்கள். ஆகையால் புகழும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் ஆயுள் பாவம் நமக்கு அதிகரிக்கும். சத்துருக்களை நீக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். சத்துருக்கள் நீக்க வேண்டும் என்பது, ஒருவர் நமக்கு தீங்கு இழைக்கிறார் என்றால் அவர்கள் அழிய வேண்டும் என்பது நமது பிரார்த்தனையாக இருக்கக்கூடாது. சத்துருக்களே இல்லை என்றால் நமது வாழ்க்கை பயணம் மிகவும் அற்புதமாக அமையும். அதுபோல சத்துருக்களே இல்லாத ஒரு நிலை நமக்கு பித்ருக்களை பிரார்த்திப்பதால் நமக்கு ஏற்படும். அது மட்டுமல்லாமல் பித்ருக்களை உத்தேசித்து செய்யப்படும் தர்ப்பணம் மற்றும் சார்த்தங்கள் நமது வம்ச விருத்தியை ஏற்படுத்தும். நிச்சயமாக இவை அனைத்தையுமே நாம் செய்தால் பரிபூரண கிருபா கடாட்சமானது பித்ருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். மேலும் பித்ரு யஜ்யம், தேவ யஜ்யம், பசு யஜ்யம் என்று பெரியோர்களாலும் மகான்களாலும் கூறப்படுகிறது. தேவ யஜ்யம் என்பது கோயில்கள் மற்றும் புண்ணிய நதிகளில் உள்ள கடவுளை பிரார்த்திப்பதாகும். பித்ரு யஜ்யம் என்பது பித்ருக்கள் நலமுடன் இருக்கும் பொழுது பித்ருக்கள் சொல்படி கேட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்கள் காலத்திற்கு பிறகும் அவர்களது முன்னோர்களுக்கும் அவர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் சார்த்தமே பித்ரு யஜ்யம் என்று கருதப்படுகிறது. பசு யஜ்யம் என்பது பசு முதலிய ஜீவராசிகளுக்கு நாம் செய்யக்கூடிய பூஜை முறைக்கு பசு யஜ்யம் என்று கருதப்படுகிறது. மேலும் தேவ யஜ்யத்தையும் பசு யஜ்யத்தையும் நாம் எவ்வளவு செலவு செய்து சிரத்தையுடன் செய்தாலும் நமது பிரார்த்தனைகள் மற்றும் மனோபீஷ்டமானது நிச்சயம் நிறைவேறாது. பித்ருக்கள் யஜ்யம் என்று சொல்லக்கூடிய பித்ருக்கள் பித்ருக்களை பூஜை செய்வது அது மட்டுமே நம்மை வாழ்வில் உயர்த்தும். மேலும் சரீரம் என்பது அனித்தியம். அந்த சரீரத்திற்கு பித்ருக்களை நாம் உத்தேசித்து செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் சார்த்தம் மிகவும் அவசியமானது. நிச்சயம் அனைவரும் செய்ய வேண்டும் என்பது இறையன்பர்களாகிய உங்களுக்கு நாம் தெரிவிப்பது.
பித்ருவின் ஆசீர்வாதம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
பித்ருக்கள் ஆசி இருந்தால் மட்டுமே நாம் வாழ்வில் பலவிதமான வகையில் நாம் ஏற்றத்தை பெற முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரீரம் என்பது அனித்தியம். பொதுவாக ஜென்மாவிலேயே மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுவது மனித ஜென்மா. பெரியோர்கள் பலவிதமாக சொல்கிறார்கள். கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்பது. ஆகையால் நல்ல விதமான வகையில் நமது சரீரத்தில் அங்கஹீனங்கள் இல்லாமல் எல்லா விதமான அவயங்களுடன் பிறக்கிறோம். யாருடைய உதவிகள் இல்லாமல் நாம் நடக்கிறோம், நடந்து வருகிறோம், போகிறோம். யாருடைய உதவி இல்லாமல் பற்பல வேலைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். வியாதி இல்லாத சரீரத்தை கொடுத்த பித்ருக்களுக்கு இதற்கு மேல் நாம் என்ன செய்ய வேண்டும்? பித்ருக்கள் என்பது அவர்களை நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் சிரார்த்தம் நிச்சயம் நமக்கு நன்மையை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் நம் காலத்திற்கு பிறகும் நமது சந்ததிக்கும் எல்லா விதமான வகையில் ஏற்றத்தை அளிக்கும். அதாவது பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு இருப்பது என்றால் நிச்சயமாக பித்ருக்களின் ஆசி நமக்கு கிடைத்தால் மட்டுமே அது சாத்தியமான ஒன்றாகும். ஆகையால் பித்ரு பூஜனம், பித்ரு வழிபாடு மிகவும் இன்றியமையாதது.
நீங்கள் அப்பா இருந்தால் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க, திவசம் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தீங்க. தர்ப்பணத்துக்கும் திவசத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
தர்ப்பணம் என்பது அமாவாசை அமாவாசை பிரதி மாதமும் செய்ய வேண்டும். அதாவது நமது ரிஷிகள் ஒரு வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு வகையான ஷண்ணவதி தர்ப்பணம் என்ற முறையை உபதேசித்துள்ளனர். அதில் ஒரு சிலர் மட்டுமே இந்த தொண்ணூற்றி ஆறு வகையான தர்ப்பணங்களையும் முடிந்தளவு விடாமல் செய்து வருகிறார்கள். அதாவது மன்வாதி என்று சொல்லக்கூடிய நாள், யுகாதிகள், திஸ்ரோஷ்டா என்கிற நாள், வைதிருதி என்கிற நாள், பன்னெண்டு மாதத்திற்கு வரக்கூடிய அமாவாசை, சங்கிராணம் என்று சொல்லக்கூடிய Tamil மாத பிறப்பு அன்று செய்யக்கூடிய தர்ப்பணம், வைதிருதி என்று சொல்லக்கூடிய நாள், வெதிபாதம் என்று சொல்லக்கூடிய நாள். அது மட்டுமல்லாமல் மகாலய பட்சத்தில் பதினாறு நாட்கள் என்கிற வகையில் எண்ணிக்கை ஒவ்வொன்றுக்கும் உள்ளது. அந்த எண்ணிக்கையுடைய மொத்தம் தொண்ணூற்றி ஆறு என்று கணக்கு. தர்ப்பணம் தந்தை இருந்தால் தர்ப்பணம் கிடையாது, சிரார்த்தம் உண்டு. தர்ப்பணத்தில் பித்ரு தேவதைகள் வசு ருத்ர ஆதித்யர் என்கிற வகையில் விளங்குகிறார்கள். வசு என்பவர் பிதாவையும், ருத்ரர் என்பவர் பிதாமகரையும், ஆதித்யர் என்பது பிரபிதாமகரையும் உத்தேசித்து தர்ப்பணம் செய்யக்கூடிய தேவதைகளாக இருக்கிறார்கள். இந்த விஸ்வே தேவர்கள் என்பவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் மாறுபடுகிறார்கள். உதாரணமாக வேத சம்பந்தமான யாக இஷ்டிகள் அந்த சமயத்தில் செய்யக்கூடிய சிரார்த்தத்தில் கிரது தக்ஷர் என்றும், சுபமங்கலமான நிகழ்வில் செய்யக்கூடிய நாந்தியில் சத்தியவசு என்றும், மகாலய பட்சத்தில் விஸ்வேதேவர்கள் துருருசி என்றும், நைமித்திகத்தில் அதாவது சபிண்டீகரணத்தில் விஸ்வேதேவர்கள் காலகாமன் என்றும், பார்வணம் அதாவது பிரத்யாப்திக சிரார்த்தத்தில் புரூரவ ஆர்திரவர் என்றும், சந்நியாசிகளுக்கு செய்யக்கூடிய சிரார்த்தத்தில் குரு சாது என்றும் இந்த விஸ்வேதேவர்கள் பலவாறாக அழைக்கப்படுகிறார்கள். சிரார்த்தம் செய்யக்கூடிய நிகழ்வில் இந்த விஸ்வேதேவர்களுடைய வருகை மிக முக்கியம். ஆகவே சிரார்த்தம் என்பது ஒருவருக்கு மாதா அதாவது தாயார் இல்லாமல் போனால் நிச்சயமாக இந்த விஸ்வேதேவர்கள் மற்றும் மகாவிஷ்ணு அதாவது மகாவிஷ்ணு ரூ ஸ்தானத்தில் பிராமணரை வரிக்காமல் பூஜையில் பிரதீகத்தில் அதாவது மானசீகமாக பிரார்த்தனை செய்து மகாவிஷ்ணுவை சிரார்த்தத்தில் வரிப்பது ஒரு வழியாகவே இருந்து வருகிறது. சிரார்த்த தேவதைகள் பித்ருக்கள் தர்ப்பணத்தில் விஸ்வேதேவர் வசுருத்ர ஆதித்யர் என்றும், சிரார்த்தத்தில் விஸ்வேதேவர்கள் புரூரவ ஆர்திரவ என்று விளங்குகிறார்கள். ஆகவே சிரார்த்தம் என்பது ஒருவருக்கு தாயார் இல்லாவிட்டால் நிச்சயம் செய்ய வேண்டும்.
திவசத்துக்கும் தர்ப்பணத்துக்கும் சிறப்பான விளக்கம் கொடுத்தீங்க. ஒரு வீட்டில் ஆண் குழந்தை இல்லை, இல்லை பெண் குழந்தை தான் இருக்காங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கலாமா இல்லை திவசம் கொடுக்கலாமா சார்?
அதாவது உதாரணத்திற்கு ஒருவருக்கு நான்கு மகள்கள் உள்ளார்கள் என்று வைத்துக்கொண்டால் அவர்களை திருமணம் செய்து கொண்டவர் மாமனாரை உத்தேசித்து தர்ப்பணம் செய்யலாம். எப்பொழுது என்றால் இந்த மகாலய பட்சத்தில் செய்யலாம். மாமனாருக்கு ஸ்வசுரம் என்று பெயர். இந்த இவர்கள் அனைவருமே காருணிக பித்ருகளாவார். ஆகையால் சந்ததிகள் இல்லாமல் இருப்பவர்கள், உதாரணத்திற்கு எஜமானன், சேவகன், தொழிலாளி, பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, எஜமானனுடைய சப்போஸ் ஒரு கா ஒரு கட்டத்தில் மகள் இல்லை என்றாலும் மாமா, மாமி, சித்தி, சித்தப்பா என்று உறவு வகைகள் என்னென்ன இருக்கிறார்களோ அவர்களை உத்தேசித்து மகாலய பட்சத்தில் அவர்கள் அனைவருமே காருணிக பித்ருக்களாக, அதாவது இவர்களுக்கு தர்ப்பணமே செய்ய செய்யவில்லை, சிரார்த்தமே செய்யவில்லை என்கிற ஒரு நிலை நமக்கு தெரிய வரும்பொழுது இவர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. இந்த மகாலய பட்சத்தில் இவர்கள் அனைவருமே காருணிக பித்ருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் காருணிக பித்ருக்கள் அனைவருமே வசுக்கள் ஆவார்கள். நாம் அமாவாசை தர்ப்பணம் செய்யும் பொழுது வசு, ருத்ர, ஆதித்யன் என்று பித்ரு பிதாமகர பிரபிதாமகரை ரூபமாக செய்து தர்ப்பணங்கள் செய்கிறோம். இவர்களுக்கு அனைவருமே வசுக்களே ஆவார்கள், காருணிக பித்ருக்கள். ஆகையால் இந்த மகாலய பட்சத்தில் வம்சம் இல்லாதவர்களுக்கும் சந்ததி இல்லாதவர்களுக்கும், அதாவது வம்சம் என்றால் சந்ததி இல்லாதவர்களுக்கு உத்தேசித்து நிச்சயமாக தர்ப்பணம் செய்யக்கூடிய நபர் காருணிக பித்ருக்களாக பாவித்து இந்த மகாலய பட்சத்தில் பெண்வாரிசு கொண்ட நபர்கள், சந்ததி இல்லாதவர்கள், அவர்களுக்கு அவர்களை அவர்களை உத்தேசித்து காருணிக பித்ருக்களாக பாவித்து தர்ப்பணம் செய்யலாம்.
Okay sir. மகா இவ்வளோ நேரம் மகாலய அமாவாசை பற்றின சிறப்பும் தர்ப்பணம் திவசம் யார் யார் கொடுக்கலாம் என்னன்னு சிறப்பாக மக்களுக்கு எளிய முறையில் போய் சேர்கிற அளவுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி.